வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அஷ்டமி திதி. இன்றைய தினம் இரவுக்குள் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பணம் உங்களை தேடி வரும். மிகவும் எளிமையான விஷயந்தாங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அஷ்டமி திதி ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் இருக்கு. இந்த பரிகாரத்தை நவமி திதி வரைக்குமே செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா இன்று இரவுக்குள்ள செய்யணும். வியாழக்கிழமை மார்கழி வியாழன் அஷ்டமியும் நவமியும் சேர்ந்து வருது. இந்த நாள்ல இன்று காலை ஆறு மணியிலிருந்து நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு முன்னாடி எப்பனாலும் செய்யலாம். தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. மண் பாத்திரம் தாங்க எடுக்கணும். மண் பாத்திரம் இல்லாத பட்சத்துல அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்குமே பார்த்தீங்கன்னா மண்ணால செய்யப்பட்டதுதான். அந்த அகல் விளக்குல அல்லது மண் பாத்திரத்துல, இது ரெண்டுல நீங்க எது எடுத்திருக்கீங்களோ அதுல வெண்கடுகை நிறக்க வைக்கணும். வெண்கடுகை வச்சு வெண்கடுகை சுத்தி பதினேழு ஏலக்காய் வைத்து நடுவுல ஒரு பச்சை கற்பூரம் வச்சிடணும். மூன்று நாட்கள் அப்படியே இருக்கட்டுங்க. சனிக்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை மூட்டையாக கட்டி அதுல நெய் ஊற்றி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சே எரிச்சிருங்க. இந்த வெண்கடுகும் ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் சேர்ந்து எரியும் போது அந்த நெருப்பாகட்டும் புகையாகட்டும் அது ஃபுல்லா உங்க வீட்டுக்குள்ள பரவும் போது கொடுத்த பணம், நீங்கள் ஏமாந்த பணமாகட்டும் கொடுத்த பணமாகட்டும் உங்க வீடு தேடி வருங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை தவறாமல் இன்று இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு முன்னாடி உங்களுக்கு எப்ப டைம் கிடைச்சாலும் பூஜை அறையில மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு எடுத்து வச்சிருங்க. இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை சேர்க்கும் பரிகாரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.